ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்களா யாழ்ப்பாணம்?
ரொம்ப நாள் கழிச்சு வரேன்.
ரொம்ப நிறைய பேர் வந்திருக்கிறாங்க,
இன்னும் வருவெந்தன் கதை.
வந்து கொண்டு இருக்கிறாங்க வேற.
புதுசா
இன்னைக்கு வந்து சூப்பர் சிங்கரில் இருந்துட்டு எங்கள் சூப்பர் சிங்கர் புகழ் கார்த்திக் அண்ணாட தலைமையில் அருள்ஜோதி அண்ணா நடத்துகிற ஷோவில் எங்கள் சூப்பர் சிங்கர்லேருந்து மணி அண்ணாவும் அவங்களோட டீமும் வராங்க. அவங்க இன்றைக்கி தான் முதல் தரம் வராங்க. ஸோ அவங்கள welcome பண்ணுறதுக்காக நான் வந்தேன்.
நீங்கள் நாளைக்கு இந்த ஷோவில் படிக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
ஓகே, இன்றைக்கு எங்களுக்காண்டி ஒரு பாட்டு படிக்கிறீங்களா?
முதல்வனே என்னை கண் பாராய், முந்தானை கொடியேற்ற நேரமில்லையா? காதல் பஞ்சம் வந்து நந்தேனே, முத்த நிவாரணம் எனக்கில்லையா? வாளின் ஓசை கேட்கும் தலைவா, வளையல் ஓசை கேட்கவில்லையா?
Okay, thank you.
நன்றி நன்றி.
Thank you அண்ணா.
அப்போ திரும்ப நீ எப்போ போகிற இந்தியாவுக்கு?
இனி அவங்க லான்ச் கூப்பிடுவாங்க.
எப்படி?
கூப்பிடுவாங்க, அப்போ போவீங்க. Okay okay okay, thank you. மீண்டும் பார்த்தீங்கன்னா எங்கள்ட யாழ்ப்பாணத்துக்கு நாளை தினம், அதாவது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வந்து எங்கள்ட யாழ்ப்பாணத்தில் நடக்க இருக்கிற ஒரு மியூசிக் ஷோவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்திய சூப்பர் சிங்கர் பாடகர் மேர் மற்றது ஜீ தமிழ் பாடகரும் சேர்ந்து வெறினம். ஒரு ஒன்று ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக வெறினம். அவையில் வந்து welcome பண்ணுறது பாருங்க. வந்து இப்போ நிறைய பேர் வந்து இப்போ வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்கால பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் பிரியங்கா நிற்கிறாங்க பாருங்க, தெரியும் உங்களுக்கு, அவங்களோட அப்பாவோட சேர்ந்து. ஓகே, அப்போ வேற மடியார் வந்தால் பிறகு யார் யார் முக்கியமாக வாரன்னு சொல்லி பார்ப்போம். நாங்களும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். இந்த நிறைய பேர் வாரால சரியாக வந்து சொல்ல தெரியல பேர்கள், எதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணி நின்று பார்ப்போமா. Welcome welcome பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, பல தடவை வந்திருக்கேன். I think வருஷா வருஷமும் நம்ம வர்றது வந்து ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? Thank you thank you. So எப்போ வந்தாலும் அது வந்து ஒரு ஸ்பெஷலான வரவேற்பு இங்கே கிடைக்கும். So Jaffna is a very special place. So ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அகைன் ஷோ பண்றதுல. ஸோ மூத்த விநாயகர் ஆலயம்ல ஷோ பண்ண போறோம் நாளைக்கு. ஸோ எல்லாரும் மறக்காம வந்துருங்க, எங்க கூட என்ஜாய் பண்ணுங்க, எங்க கூட சேர்ந்து பாடுங்க, இந்த ஷோவை ஸ்பெஷல் ஆக்குங்க. Thank you.
என்னால் மியூசிக் பேண்ட் வந்து கொண்டு இருக்கிறாங்க வேற.
பாருங்க, கீபோர்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வந்து கையோட கொண்டு
உங்களோட குரல்ல ஒரு பாட்டு படிக்கிறீங்களா? Few lines.
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ என்
நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
நான் வேனுக்கு வைக்கிறேன், கொண்டாங்க. டேய், இங்க நிக்க சின்னது சின்னது.
ஆக்களை வந்து இப்போ ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஸ்டே பண்ணி போட்டு நாளை தினம் தான் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நெல்லியடி மூத்த விநாயகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக் மியூசிக் ஷோ நடக்க போகுது.
வேற என்ன வேற என்ன?
Happy birthday to you. Birthday to Happy birthday to you. Happy birthday, Karthik. Happy birthday to you. Hey. என்ன ஸ்வீட் கொடுப்பாங்க. ஸ்வீட் போட போயினா இது சின்ன பிள்ளைய கொண்டு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் செய்தாச்சா?
யார் ஒரு ஆள் மிஸ் ஆகுது.
பண்ணுமா? வர வர சீமராஜா வழிய விடுங்கடா, நான் வேஷமில்லா பாசக்காரன் நெசந்தா நம்புங்கடா. சுயநலமே பொது நலமா ஏத்துவேனே கொடிய, என் பொது நலனும் சுயநலம் தான் பார்த்துக்கோ என் படைய.
Okay, Thank you thank you
Super super super. Thank you. First time வாரீங்களா யாழ்ப்பாணம்?
ரொம்ப நாள் கழிச்சு வரேன்.
ரொம்ப நாள் கழிச்சு வாரீங்க. எவ்வளோ வருஷம் கழிச்சு வாரீங்க?
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வரேன்.
ரொம்ப வருஷம் அப்புறம் வந்து வந்துக்கிறீங்க. ஓகே, எல்லாம் சுற்றி பாருங்க வாடியா வந்து. பாருங்க, இன்னும் வந்து நிறைய
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவே.
சூப்பர் அண்ணா.
ஓகே, எல்லாரும் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க.
அறிக்கை
இதுவா இதுவா
இல்லை
பாட்டு பாடணுமா?
ம்
என்ன சாங் பாடணும் நீங்க சொல்லுங்க.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
முத்தமலை வாடிங்க.
முத்தமழை இங்கு கொட்டு தீராதோ, முல்லை பத்தி எரியாதோ ஜானுதம் மாருதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம். இன்னும் வருவந்தன் கதை எந்தன் கதை, இன்னும் வருவந்தன் கதை எந்தன் கதை. Thank you so much guys. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு மூத்த விநாயகர் ஆலயம்ல உங்களுக்காக ஜஃப்னால நாங்கள் ஷோ பண்ண போகிறோம், கார்த்திக் தேவராஜன் பேண்டோட சேர்ந்து. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் எல்லாருமே உங்க முன்னாடி லைவாக பாட போகிறோம். நான் ஹரிப்ரியா என்னோட ஹிட் சாங், என்னோட புல்லட் சாங் எல்லாமே கூட உங்களுக்காக லைவாக பாட போகிறேன். ஸோ மறக்காமல் வந்துடுங்க. உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல நான் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கேன். Thank you.
Okay, thank you.
Okay, நாங்கள் இப்போ இதோட முடிப்போம்.